ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய பணி நியமனம் தொடர்பான நீதிமன்ற வழக்குகள் இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வருது. அது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிடி BRTE பணி நியமன வழக்கில் ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்க்கான அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேஸ் இன்றைக்கி வந்து மதியம் இரண்டு மணி அளவில் விசாரணைக்கு வருது. இது இல்லாமல் கண்டெம்ப்ட் கேஸ் கண்டெம்ப்ட் கேஸோட அடிஷ்னல் கேஸ் ஒன்று வருது. அதே மாதிரி இம்பீடட் கேஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதனால் மூன்று கேஸும் சேர்ந்து மூன்று வழக்குகளும் இன்று விசாரணைக்கு வருகிறது. பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி விசாரணைக்கு வருது. மதியம் ஒரு ரெண்டு மணி அளவில். மேக்ஸிமம் இன்றைக்கி இதுக்கு வந்து ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இருதரப்பு வாதங்கள் ஓரளவுக்கு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இதுக்கு ஒரு முடிவு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ரெண்டு மணிக்கு மேலே தகவல் கிடைச்ச உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். மேலும் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்களுக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.